ஃப்ரெண்ட்ஸ், கமகமக்கும் இந்த சிக்கன் தம் பிரியாணி மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் இந்த அளவு பாஸ்மதி அரிசியில் தம் பிரியாணி செய்வதற்கு இந்த அளவு சிக்கனை எடுத்து முதலில் நாம் மேரினேட் செய்து விடலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், குழம்பு மசால் பொடி 1 ஸ்பூன். நாம் சிக்கனுடன் மேரினேட் செய்வதற்கு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சிறிது மல்லி புதினா அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு அரைத்து நாம் சிக்கனுடன் சேர்த்து விடலாம். அரைத்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுது. நாம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். இதனுடன் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து விடலாம். இந்த அளவு தயிர் சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் எலுமிச்சை சாறும் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்து நாம் குறைந்தது 2 மணி நேரம் மேரினேட் செய்ய வேண்டும். 2 மணி நேரம் ஊறினால்தான் நமக்கு தம் பிரியாணி டேஸ்டியாக வரும். நாம் தம் பிரியாணியில் கடைசி தூவுவதற்கு இந்த அளவு வெங்காயத்தை வறுத்து எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு எண்ணெய் ஊற்றி நன்றாக காயவும் வெங்காயத்தை சிறிது சிறிதாக போட்டு வறுத்து எடுத்து விடலாம். வெங்காயம் ப்ரௌன் கலராக வரும் வரை நாம் வறுத்து எடுத்துக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் பொரிந்து வரவும் நாம் எடுத்து விடலாம். நாம் அனைத்து வெங்காயத்தையும் பொரித்து எடுத்து விடலாம். நாம் பாஸ்மதி அரிசியை நன்றாக கழுவி 10 நிமிடம் ஊற வைத்து எடுத்து விடலாம். நாம் 10 நிமிடம் ஊறிய பின் இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வேக வைத்து விடலாம். அரிசி நன்றாக ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் இதை வேக வைத்து வடித்து விடலாம். நாம் பாத்திரத்தில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ, கிராம்பு, ஏலக்காய் இவை நன்றாக வறுபடவும் நாம் தண்ணீர் ஊற்றி விடலாம். நாம் அரிசிக்கு ஏற்ற உப்பை சேர்த்து விடலாம். நாம் தண்ணீர் நன்றாக கொதித்து வரவும் அரிசியை போட்டு விடலாம். நாம் இந்த சமயம் அரிசியை போட்டு விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அரிசி ஒரு 6 முதல் 7 நிமிடத்திலே நன்றாக வெந்துவிடும். நாம் வடித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு அரிசி வெந்து வரவும் நாம் வடித்து விடலாம். நாம் தம் பிரியாணியில் கடைசியில் சேர்ப்பதற்கு இந்த அளவு குங்குமப்பூவில் சிறிதளவு பால் சேர்த்து ஊற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் 2 மணி நேரம் நன்றாக ஊறிவிட்டது. இப்பொழுது நாம் பிரியாணி செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தம் பிரியாணி செய்வதற்கு இப்படி ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து விடலாம். நாம் பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து சிக்கனை போட்டு விடலாம். நாம் இந்த அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் நாம் ஊற வைத்த சிக்கனை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சிக்கன் சேர்த்து மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு 20 நிமிடம் வேக வைத்து விடலாம். நாம் சிக்கன் வேக வைக்கும்போது சிறிது ஃப்ரைடு ஆனியன்ஸ் தூவி விடலாம். நாம் 20 நிமிடம் வேக வைத்தால் சிக்கன் நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், 20 நிமிடத்தில் சிக்கன் நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது நாம் சிறிதளவு கிரேவி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்து விடலாம், கடைசியாக ஊற்றுவதற்கு. அளவு கிரேவி எடுத்து வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுப்பை மிதமான தீயில் வைத்து இதன் மீது ரைஸை தூவி விட வேண்டும். நாம் ரைஸை போட்ட பின்பு மல்லி இலை, புதினா இலையை தூவி விட வேண்டும். நாம் ஃப்ரைடு ஆனியன் சிறிது போட்டு விடலாம். நாம் எடுத்து வைத்திருக்கும் கிரேவியை இதில் ஊற்றி விடலாம். இப்பொழுது மீதமுள்ள ரைஸை நாம் மேலே தூவி விடலாம். நாம் ஆனியனை தூவி விடலாம். மல்லி இலை, புதினா இலையை போட்டு விடலாம். நாம் ஊற வைத்த குங்குமப்பூவை சேர்த்து விடலாம். நாம் இதன் மீது 2 ஸ்பூன் நெய் ஊற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடன் 1/4 டம்ளர் நாம் தண்ணீர் சேர்த்து விடலாம். அரிசி நமக்கு ட்ரை ஆகாமல் இருப்பதற்கு தண்ணீர் சேர்த்துவோம். இப்பொழுது நாம் ஒரு மூடி போட்டு மூடி கனமான பொருளை வைத்து மிதமான தீயில் 15 நிமிடம் வைத்து விட வேண்டும். 15 நிமிடம் ஆகிவிட்டது. நாம் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் செய்து விடலாம். நாம் கேஸை ஆஃப் செய்த பின்னரும் 10 நிமிடம் இதை மூடி போட்டே வைத்திருக்க வேண்டும். இப்பொழுதுதான் பிரியாணியின் வாசனை நன்றாக உள்ளே இறங்கும். ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிடம் ஆகிவிட்டது. நாம் பிரியாணியை திறந்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கமகமக்கும் வாசனையுடன் அருமையாக தம் பிரியாணி ரெடியாகிவிட்டது. நாம் தம் பிரியாணி சர்வ் செய்யும்போது நாம் ஓரங்களிலிருந்தே எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு லேயர் லேயராக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சிக்கனுடன் சேர்த்து சர்வ் செய்தோம் என்றால் மிக டேஸ்டியாக இருக்கும். நமக்கு வெங்காயம் குங்குமப்பூ ஃப்ளேவருடன் இந்த தம் பிரியாணி மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தம் பிரியாணியுடன் நாம் தயிர் வெங்காயம் வைத்து சாப்பிட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும். இது வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருப்பதோடு ஹோட்டல் ஸ்டைலில் அருமையாக இருக்கும். Thank you friends.